அம்மா அவர்கள் மீண்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த பதவியை அவருக்கே திருப்பி கொடுத்த வரலாறு படைத்தவர். நம்மளுடைய இன்னைக்கு களத்தில் இருக்கின்ற வெற்றி. அதுபோல அம்மா அவர்களுடைய மறைவிற்கு பிறகும் மூன்றாவது முறையாக அந்த பதவி அவரை தேடி வந்தது. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், அரசினுடைய சதுரங்க விளையாட்டில் இன்னைக்கு இந்த புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் கட்டி காத்த அந்த இயக்கம் இன்னைக்கு யார் கையில் சிக்கினால் இன்னைக்கு இப்படி சின்ன பின்னமாக போய்கொண்டிருக்கின்றது என்பது உங்களுக்கு காட்டுகிறது. இதற்கெல்லாம் காரணம் சுயநலம். ஒட்டுமொத்த தொண்டர்களின் உழைப்பினால் கட்டி உருவாக்கப்பட்ட, ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உருவாக்கப்பட்ட இந்த மாபெரும் இயக்கம் ஒருவருடைய சுயநல புத்தியால் இன்னைக்கு சிதறி கொண்டிருக்கிறது. தன் இரட்டை இலை சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர், இரட்டை ஆண்டு கால வரலாறு கொண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு யார் கையில் கிடைக்கக்கூடாதோ அவர்கள் கையில் கிடைத்து இன்னைக்கு சிக்கி சின்ன பின்னமாக கொண்டிருக்கிறது. ஆக இன்றைய சூழ்நிலையில் நம்மளுடைய தலைவராக இன்னைக்கு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும் நம்மளுடைய வெற்றி வேட்பாளர் திரு ஐயா பன்னீர்செல்வம் அவர்களும் இணைந்து இந்த கழகத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு யுத்தத்தில் மேற்கொள் பண்ணியிருக்கின்றனர். ராம்குமார் அவர்கள் இங்கே சில சொன்ன பாரம்பரியமான சங்கம் 1919 தோற்றுவிக்கப்பட்டு இன்னைக்கு சிறப்பாக இந்த சங்கம் இன்றைக்கு வரைக்கும் நூற்றாண்டுகளை கடந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த சங்கம் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் நம்ம மக்களுடைய இந்த ஆப்பநாடு கொண்டையன்கோட்டை மறவர் சங்க மக்கள் உறவினர்களாகிய நீங்கள், சொந்தங்களாகிய நீங்கள் ஒரு ஒற்றுமையாக இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை எனக்கு தெரிவிப்பது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஸோ ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். நம்மளுடைய தேசியமும் தெய்வீகமும் தனது இரண்டு கண்கள் என்று வாழ்ந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா பிறந்த மண் இந்த ராமநாதபுரம். அதுபோல நம்மளுடைய தேவர் காத்த தேவர்னு சொல்லுவாங்க, மூக்கையா தேவர் அவர்கள் இந்த பகுதியில நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிட்டிருக்கிறார். அதற்கு பிறகு இந்த ஒரு வாய்ப்பு இவ்வளவு பெரிய மிகப்பெரிய தலைவர்கள் இந்த பகுதியில போட்டியிட்டு வென்று நமக்காக இந்த பகுதியில் பாடுபட்டு பல சேவைகளையும் நம்ம பகுதியினுடைய மக்களுடைய உறவினர்களுடைய முன்னேற்றத்துக்காகவும் இந்த பகுதியில் பாடுபட்டு அந்த ராமநாதபுரம் மண்ணில் இன்னைக்கு அவரே நேரடியாக வந்து களம் காண்கிறார் என்றால் அது உங்களை எல்லாம் நம்பிதான். நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள்.